வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டோக்கன். நிறையா டைனோசர் இந்த மாதிரி நிறையா உள்ளே இருக்கும். எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏறத்தாழ ரெண்டு மூணு வருஷமாக அந்த பூங்கா இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும் சின்ன பிள்ளைங்கள ஆடுறதுக்கு. நிறையா ஊஞ்சல் அது இதுன்னு நிறையா இருக்கும். ஸ்கூல் லீவ் டைம் இந்த மாதிரி டைமில் ஃப்ரீயாக உள்ள விடுவாங்க. மற்ற டைமில் நார்மலாக இந்த மாதிரி டைமில் வந்தோன்னா ஆளுக்கு இருபது ரூபா, பெரிய ஆளுக்கு ஆளுக்கு இருபது ரூபா கொடுத்தா உள்ள வர முடியும். ஃபுல்லாக சயின்ஸ் சம்மந்தமாக தான் இருக்கும். ம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நிறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நிறையா பெரிய பெரிய மிஷினரி ஐட்டங்கள் நிறையா உள்ளே இருக்கும். நல்லாயிருக்கும். இது எங்கே இருக்குன்னா தூத்துக்குடியில் வந்து நம்ம கரெக்டாக எப்படி சொல்ல, வட்டக்கோயில் பக்கம் இருக்குது. வட்டக்கோயில் பக்கம் வந்து கேட்டால் சொல்லிடுவாங்க. இங்கே உள்ளவங்களுக்கே நிறைய பேர் தெரியாது. ஆனால் நிறையா உள்ள நிறையா எப்படி சொல்ல, குழந்தைங்களுக்கு படிப்பு சம்மந்தமாக நிறையா உள்ள இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாமே படிப்பு சம்மந்தமாக தான் இருக்கும். சும்மா அந்த வந்து விளாண்டு போன மாதிரி இருக்காது. ம்ஹும்.